அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் சாந்தியின் சமாதானம் உண்டாவதாக சிந்திக்க சில நொடிகள் நிகழ்ச்சிகளோடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் பதிவுகளும் இடம்பெற விரும்பினால் வாட்ஸ்அப் மூலம் எனக்கு அனுப்பி வையுங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐந்து ஒன்பது ஒன்று மூன்று நான்கு ஏழு பூஜ்ஜியம் நிலைந்து நேரங்களை வாருங்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளாம் செல்லலாம் தாத்தா ஒருவரால்தான் குடும்பத்தில் எல்லோரையும் மன்னிக்க கண்டிக்க ஏன் தண்டிக்கவும் முடியும் வானலாவிய குடும்ப அதிகாரம் படைத்திருந்த தாத்தா இப்போது எங்கே வீட்டிற்கு யாராவது புதிய ஆள் வந்தாலோ ஆண் கேட்டாலோ யாரு என சத்தமாக கருஜிக்கும் குரலில் எதிராளி சற்று அடித்தான் போவார் தாத்தா வீட்டில் இருந்ததான் பெரும்பாலான குடும்பங்களில் ஆண்கள் மது அருந்துவதையும் புகைப்பிடித்தலையும் தவிர்த்தார்கள் லேட்டாக வீட்டிற்கு வந்ததால் கதவை தட்டியவுடன் முதல் ஆளாய் கதவை திறந்தேன் என மகனையும் பேரனையும் அதிகாரத்துடன் கேட்கும் உரிமை தாத்தாவுக்கு மட்டும்தான் இருந்தது அந்த உரிமையை பறித்ததால் என்று வீட்டிற்கு ஓர் குடிமகன்கள் குடிமகன்கள் விட்டனர் பாடம் சொல்லிக் கொடுப்பதாகட்டும் வாத்தியாரிடம் சென்று படிக்கலனா நல்லா அடிங்க என்று சொல்லிவிட்டு பேரன் போன பின்பு அடிச்சு கிடிச்சு விடாதீங்க ஒரு பேட்டிக்கு சொன்னேன் என்று மறுநிமிடமே வாத்தியாரிடம் மல்லுக்கட்டும் அந்த தாத்தாவின் அன்புக்கு தாத்தாவின் கம்பீர குரலுக்கு அப்பா பெரியப்பா சித்தப்பா மாமா அண்ணன் தம்பி என அத்தனை பேரும் சர்வ நாடியெல்லாம் அடங்கி இருந்த காலம் மறக்க முடியாதவை தாத்தாவின் குரலுக்கு ஆதரவாய் புதிதாய் வந்த மருமகள்களும் இணைந்து போய் கூட்டுக் குடும்ப உறவுகளும் வரவுகளும் சங்கமிக்கும் அன்பின் உருவிலேயே கண்டிப்பையும் முகத்துடன் இடித்து வைத்து சாப்பாடு ஊட்டவும் சரிக்க சரிக்க கதை சொல்லவும் அழுது அழுது கஷ்டங்களை புரிய வைக்கவும் பாட்டியை விட சிறந்தவர் யார் பாட்டியின் அன்பு என்றுமே ஒரே பார்வை ஐந்து வயது பீரனும் இருபது வயது பீரனும் ஒன்றாகவே தெரிவார் இரண்டு பேருக்கும் அதே அன்புதான் பல சமயங்களில் தாத்தாவை எதிர்த்து சண்டை போட்டு குழந்தைகளின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக் கொடுப்பதில் பாட்டி கில்லாடி பெற்றோரிடம் அடி வாங்கி அடுத்த பொழுதுகளில் அனைத்து மடி சாய்த்து தவறுகளை புரிய வைத்து மீட்பதும் பாட்டிதானே எந்த ஒரு செயலையும் பக்குவமாய் அணுகி தீர்வு சொல்வது அவர்களின் கைவண்ணம் வயதும் அனுபவமும் சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் ஏராளம் குடும்ப உறவுகள் அறந்து போகலாம் நேசங்களும் பாசங்களும் விரிசல் விடாமல் ஆண்டுதோறும் புதுப்பித்துக் கொண்டிருந்த ஒரே உறவு தாத்தா பாட்டிதான் மற்ற குழந்தைகளை விட தாத்தா பாட்டிகளோடு வளரும் குழந்தைகளின் நடத்தைகளும் செயல்பாடுகளும் மேம்பட்டதாக இருக்கும் என்பது அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகிறது தாத்தா பாட்டிகளுடன் அதிக நேரத்தை செலவிடும் குழந்தைகள் நிறைய வாழ்வியல் விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள் சிக்கலான சூழ்நிலையை கையாளும் திறமைகள் அவர்களிடம் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வழிமுறைகளையும் அறிந்து கொள்கிறார்கள் தாத்தா பாட்டி இப்போதைய இயந்திர தடமான வாழ்க்கையில் நாம் தொடைத்துக் கொண்டிருக்கும் ஒரு பொக்கிஷமான உறவு அந்த உறவு தாமரை இலைமேல் தண்ணீர் போல ஒட்டாமல் போனதால் தான் இன்றைய பல குடும்பங்கள் சுக்கு நூறாகி உடைந்து சிதறி போயிருக்கின்றன குடும்ப உறுப்பினர்களின் மூக்கணாங் அதிகாரமாக கையில் வைத்திருந்த பல முதியவர்கள் இன்று முதியோர் இல்லங்களில் கட்டி பாசம் பரிவு அக்கறை கலாச்சாரம் ஆரோக்கியம் வாழ்வியல் முறை என வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செயல்முறையில் கற்பிக்கும் பல்கலைக்கழகங்கள் தான் தாத்தா பாட்டி பாசம் பரிவு அக்கறை கலாச்சாரம் ஆரோக்கியம் வாழ்வியல் முறை என வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செயல்முறையில் கற்பிக்கும் பல்கலைக்கழகங்கள் தான் தாத்தா பாட்டி நல்லது நேருகிறேன் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சியினை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றென்றும் தோழமையுடன் என்றும் உங்கள் அன்பின் இன்ஷாம் நன்றி அன்பு சொந்தங்களே